தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களுக்கான நிதியை மத்திய அரசு விரைந்து விடுவிக்க வேண்டும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் வலியுறுத்தியுள்ளார். பல்கலைக்கழகங்களுக்கு UGC நிதி வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் பலமுறை வலியுறுத்தியும் மத்திய அரசு வழங்கவில்லை. உயர்கல்வியை உயர்ந்த இடத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு முதலமைச்சருக்கு துணை நிற்க வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு உள்ளது. எனவே மத்திய அரசு காலம் தாழ்த்தாமல் விரைந்து அந்த நிதியை வழங்க வேண்டும் என்றும் கோவி செழியன் கூறியுள்ளார். தென்கிழக்கு அரபிக்கடலில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இது கிழக்கு திசை காற்றை தமிழகம் வழியாக ஈர்க்கும் என்பதால் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று முதல் ஜனவரி 4ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழக பிரிவைச் சேர்ந்த 5 IAS அதிகாரிகள் முதன்மை செயலர்களாக பதவி உயர்வு பெற்றுள்ளனர். இவர்களுக்கான உத்தரவை தலைமை செயலர் நா. முருகானந்தம் பிறப்பித்துள்ளார். நிகழ்கல்வியாண்டில் 175 அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் 57.80 கோடி ரூபாய் மதிப்பில் நவீன கணினி அறிவியல் ஆய்வகங்கள் அமைக்க அரசு உத்தரவிட்டுள்ளது. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதவுள்ள மாணவர்களின் தேர்வு எண்ணுடன் கூடிய பட்டியலில் திருத்தம் செய்ய ஜனவரி 2ஆம் தேதி வரை வாய்ப்பளிக்கப்படுவதாக தேர்வுத்துறை இயக்குநர் ந. லதா தெரிவித்துள்ளார். புதிய தொழில்நுட்பத்தில் மொத்தம் 580 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள பாம்பன் ரயில் பாலம் புத்தாண்டு ஜனவரியில் திறக்கப்பட உள்ளது. ஒடிசா மாநிலம் பாலேஸ்வர் மாவட்டத்தில் மத மாற்றம் செய்ய வந்ததாக கூறி பழங்குடியின பெண்கள் இருவரை மரத்தில் கட்டி வைத்து அடித்த கும்பல் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மத்திய பிரதேசத்தின் குணா மாவட்டத்தில் 140 அடி ஆழ்துளை கிணற்றில் விழுந்த 10 வயது சிறுவன் உயிரிழந்துள்ளார். அருணாச்சல பிரதேசத்தின் பல்வேறு பகுதிகளில் மறைத்தும் புதைத்தும் வைக்கப்பட்டிருந்த சீன தயாரிப்பு துப்பாக்கிகளை ராணுவம் மற்றும் அஸ்ஸாம் ரைபிள்ஸ் படையினர் இணைந்து நடத்திய தேடுதல் வேட்டையில் கைப்பற்றியுள்ளனர். காங்கிரஸ் கட்சியின் தற்போதைய மோசமான நிலை குறித்து சுய பரிசோதனை செய்ய வேண்டியது அவசியம் என்று முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜியின் மகளான சர்மிஷ்டா முகர்ஜி வலியுறுத்தியுள்ளார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மீது நம்பிக்கை இல்லை எனவும் மீண்டும் வாக்குச்சீட்டு முறையில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றும் சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் வலியுறுத்தியுள்ளார்.
குஜராத்தின் பரூச் மாவட்டத்தில் உள்ள ரசாயன ஆலையில் கசிவு ஏற்பட்டதை தொடர்ந்து நச்சுவாயு சுவாசித்த 4 தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளனர். நாட்டின் அரசமைப்பு சட்டமே அனைத்து காலகட்டங்களிலும் நமக்கு பாதை காட்டும் ஒளிவிளக்காகவும் வழிகாட்டியாகவும் விளங்குகிறது என்று மனதின் குரல் வானொலி நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மேலும் அரசியலமைப்பு சட்டத்தால் தான் இந்த இடத்திற்கு தாம் வந்துள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் நடைபெறவுள்ள மகா கும்பமேளாவில் பங்கேற்க குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் ஆகியோருக்கு உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் நேரில் அழைப்பு விடுத்துள்ளார். இந்தியாவுக்கு உள்ளேயும் வெளியேயும் எதிரிகள் உள்ளனர். எனவே ராணுவ வீரர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அறிவுறுத்தியுள்ளார். பாதுகாப்பு நிலைமையை பொறுத்தவரை இந்தியா அதன் வடக்கு மற்றும் மேற்கு எல்லைகளிலும் உள்நாட்டிலும் தொடர்ச்சியான சவால்களை எதிர்கொள்கிறது. நாம் மெத்தனமாக இருக்க முடியாது. உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உள்ள நமது எதிரிகள் எப்போதும் தயாராக இருக்கின்றனர். எனவே அவர்களின் நடவடிக்கைகளை உன்னிப்பாக கண்காணித்து உரிய நேரத்தில் சரியான நடவடிக்கை எடுப்பது அவசியம் என்றும். மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்குக்கு நினைவகம் அமைக்கப்படும் இடத்தில் இறுதிச் சடங்கை நடத்தாமல் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு மறைமுக சதியில் ஈடுபட்டது என்று காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. மறைந்த முன்னாள் பிரதமர்களுக்கு நினைவகம் அமைக்கப்படும் இடத்திலேயே இறுதிச் சடங்கு நடத்தி வந்த நடைமுறையை பின்பற்ற பாஜக தலைமையிலான மத்திய அரசு தவறிவிட்டது என்றும் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. காங்கிரஸ் கட்சியில் தங்கள் குடும்பத்தினரை தவிர வேறு எந்த தலைவருக்கு மரியாதையும் கௌரவமும் கிடைத்தாலும் சோனியா காந்தி குடும்பத்திற்கு பிடிக்காது என்று மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி விமர்சித்துள்ளார். இந்தியாவில் முதல் முறையாக உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு மாநாடு வரும் பிப்ரவரி மாதம் நடைபெறவுள்ளதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். டெல்லி சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்ய பாஜக முயற்சிப்பதாக டெல்லி முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லி சட்டசபை தேர்தலில் நியாயமற்ற வழிகளில் வெற்றி பெற பாஜக முயற்சிக்கிறது என்றும் அரவிந்த் கெஜ்ரிவால் கூறியுள்ளார். கேரள மருத்துவ கழிவுகள் தமிழகத்தில் கொட்டிய விவகாரத்தில் குத்தகை எடுத்த நிறுவனத்திற்கு 3 ஆண்டுகள் தடை விதித்து அம்மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் மருத்துவ கழிவுகளை கொட்டிய ஒப்பந்த நிறுவனத்தை கருப்பு பட்டியலில் வைக்க கேரள சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. மகாராஷ்டிர மாநிலத்தில் 3வது குழந்தையும் பெண் குழந்தையாக பிறந்த ஆத்திரத்தில் மனைவி மீது கணவன் பெட்ரோல் ஊற்றி எரித்து கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஹரியானா மாநிலத்தில் பணியின் போது உயிரிழக்கும் ராணுவ வீரர்களுக்கான இழப்பீடு 1 கோடி ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஹரியானா முதலமைச்சர் நயப் சிங் தலைமையில் நேற்று கூடிய மந்திரி சபையில் ராணுவ வீரர்களுக்கான இழப்பீட்டுத் தொகையை அதிகரிக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜிம்மி கார்டர் உயிரிழந்துள்ளார். அவருக்கு வயது 100. அமெரிக்காவின் 39வது ஜனாதிபதியாக பதவி வகித்தவர் ஜிம்மி கார்டர். இவர் 1977ஆம் ஆண்டு முதல் 81ஆம் ஆண்டு வரை அமெரிக்காவின் ஜனாதிபதியாக செயல்பட்டார்.